ஹாய் வணக்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கோம் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றினை தெரிவிச்சுக்கிறேன். நம்மக்கிட்ட எல்லோரும் கேட்குறது பார்த்திங்கன்னா, அம்மா ஏன் முடி கொட்டுது, எதனால் கொட்டுது, ஏன் எப்படி எதனால் கொட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உச்சந்தலையில் வந்து ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னா முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் வெப்பமாச்சுன்னா, உச்சந்தலை வெப்பமாச்சுனாலையும் நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு சில உபாதைகள் வரும். உபாதைகள் வரும்போது மன உளைச்சல் வரும். மன உளைச்சல் வந்துச்சுன்னா முடி கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் அறுபத்தாறாயிரம் நாடி நரம்புகளையும் ச சமச்சீராக வச்சு உச்சந்தலை ரத்த ஓட்டத்தையும் அதிகரித்து உச்சந்தலையில் ஏற்படும் வெப்பத்தையும் சம சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு மலர் வந்து பார்த்திங்கன்னா மலருக்கெல்லாம் மகாராணியான மலர் வனதேவதை மலர் தாங்க, ஆவாரம் பூ தாங்க. அதனால தான் நம்முடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலில் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய ஆவாரம் பூவை சேர்த்துருக்குறேன். இந்த ஆவாரம் பூனுடைய பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் அந்த காலத்தில் ஆவாரை கண்டோர் சாவாரை உண்டுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அனுபவித்து பழமொழி சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த மலரை வந்து அவுட்டேக்காக இன்டேக்காக எடுக்கும்போது சரி, இதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் இதை வந்து முக்கிய காரணமாக நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலில் சேர்த்துருக்குறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை வாங்கி இதே போல் நீளமான முடியை வளர்த்து பயன்பெறும் என்று இந்த அம்மாவுடைய ஆசை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் காட்டுக்குள்ளே போயிட்டு தான் இந்த மலர் பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் போயிட்டு வந்த ஃபீலிங் வந்து ந நல்லா நிறையா அனுபவம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்தது. இந்த ஃபீலிங் உங்களுக்கு நீங்கள் சென்றிருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு வந்து நிறையா கொடுங்க. என்னுடைய டாட்டர் வந்து வெளியே போகும்போது ஒரு சிலர் பெண்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கத்தோடு அவளுடைய தலைமுடியை வந்து கையில் எடுத்து பார்த்து என்ன போடுற என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஏக்கமாக கேட்குவாங்க. நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை வாங்கி எல்லா பெண்களும் வந்து அந்த ஏக்கத்தை போக்கிக்கணும், நல்லா நீளமான முடி வளரணும் அப்படிங்கிறது தான் இந்த அம்மாவுடைய ஆசை. ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் ஆயிலை வாங்கிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி நீளமான முடியை வளர்த்துக்குங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் ஆயில் ஹேர் ஆயில் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
எப்படி?